Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜூன் மாத ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சகரியா 9:12. நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தர விரும்புகின்றார். இந்த புதிய மாதத்திலும் நம்மை வழிநடத்தி வந்த தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். அது மட்டுமல்ல, நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று தினம்தோறும் நாம் கர்த்தரிடம் அறிக்கையிடும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதித்து இரட்டிப்பான நன்மையை தந்து நம்மை பாதுகாப்பார். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த புதிய மாதத்திலே கர்த்தருடைய பாதுகாப்பும் கிருபையும் இரக்கமும் ஆசீர்வாதமும் வழி நடத்துதலும் இருக்கும்படியாக நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். கடந்த 5 மாதங்களையும் கர்த்தர் கண்ணின் கருவிழி போல பாதுகாத்து நம்மை வழிநடத்தி வந்த தூய அன்பிற்கு நன்றி செலுத்துவோம். எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை பாதுகாத்து சரீர சுகம், ஜீவன், பெலன் யாவும் தந்து கைவிடாமல் நம்மை பாதுகாத்த தேவனுக்கு நன்றி பாராட்டுவோம். கர்த்தாவே, என் வாழ்நாளிலே மீண்டும் ஒரு புதிய மாதத்தை காண நீர் கொடுத்த இந்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்த வேண்டும் என்று கர்த்தருக்கு நாம் நன்றியறிதலான இருதயத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். அது மட்டுமல்ல, கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று வாக்குத்தத்தம் சொல்லி இருக்கின்றார். அதுவும் இன்றைக்கே தருவேன் என்று சொல்லி இருக்கின்றார். எனவே வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர், வாக்கு மாறாத தேவன், நம் வாழ்விலே பல நன்மைகளை ஈந்து நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை தாழ்த்தி அவர் கரத்தில் அர்ப்பணிப்போம். இப்பொழுதும் இந்த புதிய மாதத்தை கர்த்தரின் நாமத்திலே துவங்கி இருக்கின்றோம். இந்த நீண்ட பயணத்திலே கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள்.
இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருகின்றார். இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் தருகின்றார். அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்விலே 5 மாதங்களை கடந்து 6வது மாதத்திற்குள்ளாக நுழையும்படியாய் எங்களுக்கு நீர் பாராட்டின கிருபைக்கு நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் எங்களுக்கு கொடுத்த இந்த புதிய மாத ஜீவ அப்பத்தின் வாயிலாக எங்களுக்கு நீர் இரட்டிப்பான நன்மையை தரப்போவதற்காக நன்றி அப்பா. அதை தினம்தோறும் எங்களுக்கு தரப்போவதற்காக முன்கூட்டியே நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையின் திட்டங்கள், எங்களுடைய வாழ்க்கையின் நோக்கங்கள் யாவும் உம்முடைய தூய திருக்கரத்தில் இருக்கின்றன. அதன்படி நாங்கள் நடக்க எங்கள் வாழ்க்கையை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் கர்த்தாவே எங்களுக்கு பதில் தந்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் அப்பா, உம்மை நோக்கி கதறி கூப்பிடுகின்ற உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர் ராஜா, இனியும் கூட எங்களை காத்து வழிநடத்துவீராக. இந்த கடுமையான வெயிலிலும் எங்களுக்கு நிழலுக்கு ஒதுங்கும் தஞ்சமுமாய் எங்களை பாதுகாத்த தயவிற்கு நன்றி அப்பா. இன்னும் கூட எங்களை பாதுகாத்தருள்வீராக. ஒவ்வொருவரையும் சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியோர் வரை ஒவ்வொருவரையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே உம்முடைய சித்தத்தை உம்முடைய திட்டத்தை எங்கள் வாழ்க்கையிலே நிறைவேற்றி தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் அப்பா, நீர் கொடுத்த சரீர சுகம், ஜீவன், பலன் யாவற்றுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் சுவாசிக்க காற்றும் குடிக்க தண்ணீரும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை கைவிடாமல் கரம் பிடித்து வழிநடத்தி வந்தீரப்பா. நான் உன்னை விட்டு விலகுவது இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே, அப்படியாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் இல்லத்திற்கும் உள்ளத்திற்கும் தெய்வீக சமாதானத்தையும் நித்திய மகிழ்ச்சியும் தந்து ஆசீர்வதிப்பீராக. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்னீரே, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே, அப்படியாக எங்களை ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் மன்றாடி நிற்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலும் அப்பா, உம்மை நோக்கி நாங்கள் கதறுகின்ற எல்லா காரியங்களிலும் நீர் எங்களுக்காக செயல்படுவீராக கர்த்தாவே. இந்த நாளிலும் ராஜா உம்மை நோக்கி ஆண்டவரே இதோ பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் வந்திருக்கின்ற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல கர்த்தாவே, இந்த நாளிலே இந்த புதிய மாதத்திலே உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் ஒவ்வொரு நாளும் நாங்கள் இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியார் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all. Have a blessed month.